இவங்களோட குணாதிசயமே இப்படி இருக்கிறதுனால இவங்க டிசிஷன் மேக்கிங்கில் வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்களா?
டிசிஷன் மேக்கிங்கில் நான் தான் சொன்னேன் பர்ஃபெக்டான ராசி. ஆனால் இது எப்போ அந்த டிசிஷன் எடுக்கிறாங்கிறதா முக்கியம். அதாவது எப்படின்னா, ஏன்னா துலா ராசி துலா லக்னத்துக்கு நான் தப்பு பண்ணாதப்ப நீ எப்படி என்னை திட்டலாம், நீ எவனா வேணா இருந்துக்கோ அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இயற்கையாகவே இருக்கும். நம்ம இதை மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்க, இதில் அதீதமான பொருளாதாரம் எப்போ வரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பேலன்ஸ் தியரியின் ஆசிரியர் திரு Saravanan Somasundaram அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். Astro Tamizha நேயர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
தொடர்ந்து லக்னம் சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம் சார். அடுத்ததா வந்து துலா லக்னம், இவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும்?
ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். Astro Tamizha நேயர்களுக்கும் அன்பு கலந்த நன்றிகளும் வணக்கங்களும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லக்னா சீரீஸில் அடுத்தது வந்து துலா ராசி. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்க நியாயமான மனிதர்கள் ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க. எப்பவுமே எல்லா ராசிகளும் நியாயமாக இருக்காங்கன்னா கிடையாது, எல்லாருக்குள்ள நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். பட் ஆனால் துலா ராசியை பொறுத்த வரைக்கும் காலபுருஷனுக்கு 7ஆம் இடம் தராசை சிம்பிளாக கொண்டது, எல்லாமே நியாயவான்கள் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ரெண்டு கான்செப்ட் இருக்குது. துலா லக்னங்கள் நல்லதும் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க, அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. பட் அந்த அதிபதி எப்படி இருக்கான்னு பார்த்து முடிவு செய்யணும். பொதுவாக இவருடைய குணங்கள் எப்படி இருக்கணும்னா, துலா ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதுனால அந்த நட்சத்திரங்கள் வந்து பாருங்க இயற்கையாகவே சுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் தான் இவங்க லக்னம் இருக்குது. அப்போ என்ன பண்ணால் இயற்கையாக நல்ல மனிதர்கள் தான், இல்லைன்னா சொல்லவே முடியாது. அதே நேரத்தில் செவ்வாவுடைய நட்சத்திரம் இருக்கும்போது அதீத முன்கோபியாக இருப்பாங்க. இப்போ துலா ராசி சந்திரனுடைய துலா ராசியாக இருந்து செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் அதனுடைய ராசி புள்ளிகள் விழுந்தாலும் இல்லை லக்னா புள்ளி விழுந்தாலும் இயற்கையாகவே நல்ல மனிதர்கள், ஆனால் கோபம் உடையவர்கள். கோவப்படுவாங்க, இயற்கையாகவே கோவப்படக்கூடிய ராசி. இது ஒன்று காற்று ராசி. இதெல்லாம் வந்து காற்று ராசினா அலை பாயக்கூடிய மனதை கொண்டவர்கள். அதே போல காற்று ராசிக்கு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு இடத்துல ஸ்டே பண்ணவே மாட்டாங்க, தொடர்ந்து சரராசியாக இருக்கிறதுனால இது என்ன ஆகும்னா காற்று ராசி ப்ளஸ் சரராசிங்கிறப்போ ஒரு இடத்துல ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப பொறுமையாக கேட்கறதோ, இப்போ நீங்கள் கூட கேட்டீங்க இல்லையா, நீங்கள் என்ன கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணிக்கலாமா அப்படின்ட்டு, அது வந்து இயற்கையாக அந்த குணம் இருக்கும். ஃபாஸ்ட்டாக பேசுறது, ஃபாஸ்ட்டாக வந்து ஒரு மூவ்மெண்ட் ஆகுது, இயற்கையாக சிந்திக்கிற திறன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரை விட கொஞ்சம் ஓவராக இருக்கக்கூடிய இடம் அதுதான். ஏன்னா அதில் முழு முதல் நட்சத்திரமாக ராகு இருக்கார். இந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா இந்திரியங்களை சொல்லக்கூடியது. இந்த ராகு கேதுக்கள்னால நம்ம ராகு கேது தோஷம் நிறைய பேசியிருக்கோம். அது வந்து இந்திரியங்களை பற்றி பேசக்கூடியது. இவங்களோட இந்திரியங்கள் எப்படி வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகவும் ஃபாஸ்ட்டாக வேலை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்போ சிந்திக்கிற திறன்லேருந்து, ஒரு வேலையை செய்யக்கூடிய திறன்லேருந்து, முடிவெடுக்கக்கூடிய திறன்லேருந்து அதீத வேகமாக செய்யக்கூடியவர்கள். அப்போ என்ன ஆகும்னா இந்த அதீத வேகம் சில இடத்துல நெகட்டிவாக போய் முடிஞ்சிடும், இந்த அதீத வேகம் சில இடத்துல ரொம்ப பாசிட்டிவாகவும் முடியும். சொல்லுவாங்க இல்லையா, டைம் பார்த்து அடிக்கணும்டா அப்படின்னா இந்த ராசியை நீங்கள் பொதுவாக எடுத்துக்கலாம். அது வந்து 3 ராசிகளுக்கு பொருந்தும், மிதுனத்துக்கும் பொருந்தும், துலாத்துக்கும் பொருந்தும், அதே போல் கும்பத்துக்கும் பொருந்தும். எல்லாமே காற்று ராசி தான், நல்லா தான் இருக்கும், அது பிரச்சனையே இல்லை. ஆனால் இது சரராசி என்கின்ற ஒரு அமைப்பை இருக்கிறதுனால இப்போ கும்பமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்திரம், அதே போல் மிதுனம் வந்து உபயம். ஆனால் இது துலாத்துக்கு மட்டும் சரம் அப்படிங்கிறது வந்து வேகமாக நகரக்கூடியதுன்னு அர்த்தம். ஸோ இந்த மற்ற ரெண்டு ராசிகளை காட்டிலும் இந்த துலாத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இருக்கும். இந்த இன்னொன்று இந்திரியங்களை அதீத அளவு வேலை செய்யக்கூடிய இடமாவது இருக்கிறதுனால இவங்க சிந்திக்கிற இந்திரியம் நம்ம உடம்புல இருக்க அத்தனை திங்ஸும் ரொம்ப வேகமாக வேலை செய்யும் உங்களுக்கு. அப்போ இந்த விஷயங்களை என்ன பண்ணணும்னா நல்லதுக்கும் சப்போர்ட் பண்ணும், கெட்டதுக்கும் சப்போர்ட் பண்ணும். இந்த கெட்டதுங்கிறது திசா புத்திகளின் அடிப்படையில் தான். எந்த திசை கெடுதலாக இருக்கிறதோ அந்த திசையில டக்கு டக்குன்னு முடிவு எடுப்பாங்க. தேவையில்லாம முடிவெடுத்து லாக் ஆகிட்டாங்கிறவங்களும் இவங்க தான். நல்ல திசையில அப்பா ஒரு செகண்ட் தானே கிடைச்சது டப்புன்னு தூக்குன அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, அவங்களும் இவங்க தான். அப்போ நல்ல திசைகளை இந்த முடிவுகள் சிறப்பானதாக இருக்கும். கெட்ட காலத்தில் இவங்க தன்னுடைய வேலையை அந்த சிந்திக்கிற திறனை செய்யக்கூடிய செயல்பாடுகளை கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதை குறைச்சாலே முதல்ல இவங்க ஜெயிக்கலாம் ஒன்று. ஆனால் குறைக்க முடியுமாங்கிறது அது விதியை பொறுத்தது, அதை மாற்றிக்குவோம். அதுக்கப்புறம் பாருங்க, குருவினுடைய நட்சத்திரம் இந்த ராசியில் இருக்கு. இந்த குரு வந்து சுக்கிரனும் குருவும் ஆகாதது. இந்த சுக்கிரனுக்கும் குருவுக்கும் ஆகாதுன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள், மூளை செயல்பாடுகளை சொல்லக்கூடியது. அதை சொல்லல, சிந்திக்கிற திறன் ஏன் இவங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒருவர் செய்ய வேண்டிய விஷயத்தை ஈஸியாக இவங்க செய்யறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூளை என்ற அமைப்பு, குரு தான் மூளைக்கு காரகன். அது வந்து காற்று ராசியில் இருப்பதனால இந்த சிந்தனை திறனும் மேலோங்கிட்டே இருக்கும். ஐடியாலஜி, புதிய ஐடியாலஜியை உருவாக்குறதுல இந்த துலா ராசி துலா லக்னத்துக்காரங்களுக்கு மிக முக்கியமான பங்குண்டு. இது நிறைய பேரை நீங்க பார்க்கலாம், சரிங்களா? நிறைய பேரை நீங்க பார்க்கலாம். அதுல குருவுடைய நட்சத்திரத்தில் விழுந்தால் நான் சொன்ன இந்த தன்மை இருக்கும். புதுசாக ஒரு ஐடியாலஜியை கிரியேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ராகுனுடைய சாரத்தில் இருந்தால் செயல்பாடுகள் மிகப்பெரிய அளவில் ரொம்ப ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டாக இருக்கும். செவ்வாயுடைய இருக்கும்போது அதீத கோபங்கள் இருக்கும். இயற்கையாகவே இந்த மூன்று குணங்களுமே உங்களுக்குள்ள இருக்குன்னு அர்த்தம். இது எப்போ வேலை செய்யும்? இவங்க பிறப்பு நட்சத்திரத்திலிருந்து அப்படியே இப்போ செவ்வாய் திசையில் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா ராகு திசையில ஒரு மாதிரி செயல்பாடுகள், குரு திசையில வரும்போது புதிய சிந்தனைகள், புதிய விஷயங்கள், இதுல எல்லாமே அந்த ஃபாஸ்ட்னஸ் இருந்துட்டே இருக்கும். அதுதான் பார்க்கணும். நம்ம வந்து ராகுல பிறந்ததுனால இயற்கையாகவே அது இன்பில்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் குரு வரும்பொழுது குருவுக்கு ஏற்ற செயல்பாடுகள், அப்போ மூளையினுடைய செயல்பாடுகள் அதீத அளவில் இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் நம்ம சொல்ல வரோம். அப்போ இவங்க பொதுவாக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கக்கூடாது. உங்க திசாபுதிகள் நல்லா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சீக்கிரமா முடிவெடுங்க, துரிதமாக முடிவெடுங்க. அது உங்க வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நகர்த்திடும். உங்க கெட்ட காலத்தில் தயவு செய்து சீக்கிரமா அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க, தோத்து போயிடுவீங்க. நீங்க தோக்கும் போது ஒரு வார்த்தையை பக்கத்துக்கு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நீங்க அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டீங்க சார், அதுதான் உங்க தோல்விக்கு காரணம். ஏன்னா அவசரப்பட்டு வேலையை விட்டுருவாங்க, அவசரப்பட்டு பிசினஸ் ஆரம்பிப்பாங்க, அவசரப்பட்டு ஒருத்தர் நம்பி காசு கொடுத்துருவாங்க, அவசரப்பட்டு டாக்குமெண்ட் படிக்காம ஒரு இடத்த வாங்குவாங்க. இதெல்லாம் தான் பிரச்சனை சந்திப்பாங்க, சரிங்களா? அப்போ அந்த அவசரம் அப்படிங்கிற விஷயத்தை தவிர்த்துட்டாங்கன்னா இவங்க லைஃப்ல அடுத்த கட்டத்தை நோக்கி போகலாம். ஆனால் இயற்கையாகவே நல்ல மனிதர்கள் இருக்கக்கூடிய இடம் துலா ராசி துலா லக்னம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கோவப்படக்கூடிய ராசியாக இருந்தால் கூட அதில் வந்து ஒரு எதுக்கு கோவப்படுறோம்னு காரணம் இருக்குது. அந்த காரண காரியத்தை சரியான முறையில் கையாளக்கூடியவர்களை இந்த ராசிக்கு மிக முக்கியமான பங்குண்டு. இவர்களை நம்பலாம், அது ஒரு பெரிய ப்ளஸ். நம்பலாம், எந்த ஒரு சூழ்நிலையும் நம்பக்கூடிய ஒரு ராசியாக இது மாறும். ஏன்னா குருவினுடைய நட்சத்திரம் இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் அடுத்தவனுக்கு கஷ்டப்படுத்துங்கிற எண்ணங்கள் இவங்களுக்குள்ள அவ்வளோ சீக்கிரம் வந்துடாது. கோபம் இருக்குன்னா குருவும் கோபக்காரர் தான், செவ்வாயும் கோபக்காரர் தான். ராகு மட்டும் கொஞ்சம் கன்னிங்காக இருப்பாரே தவிர அவரும் வந்து இந்த குரு அடுத்து தொடர்ந்து வரக்கூடிய நட்சத்திரங்களாக இருக்கிறதுனால பெரிய மைனஸ் பண்ணிட மாட்டார். ஸோ இவங்களுக்கு கோபம் தான் மிகப்பெரிய சத்ருவே தவிர நல்ல மனிதர்கள். இவங்களுடைய பேர் ஒரு இடத்துல கெடுதுன்னா கோபக்காரங்கிற ஒரு விஷயத்துல தான் பேர் கெடும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தது.
இவங்களோட குணாதிசயமே இப்படி இருக்கிறதுனால இவங்க டிசிஷன் மேக்கிங்ல வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்களா?
டிசிஷன் மேக்கிங்கில் நான் தான் சொன்னேன் பர்ஃபெக்டான ராசி. ஆனால் இது எப்போ அந்த டிசிஷன் எடுக்கிறாங்கிறதா முக்கியம். அதாவது எப்படின்னா, நான் சொல்லலை, கெட்ட காலத்தில் அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகளால் மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவங்க இவங்க வந்து அவசரப்பட்டு வேலையை விட்டுருவாங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு பிஸ்னஸ் ஆரம்பிப்பாங்க. அதான் கெட்ட காலத்தில் இதெல்லாம் பண்ணுவாங்க.
வேலையிலையோ பிஸ்னஸ்லையோ வந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த முடிவு தானே அவங்க எடுப்பாங்க.
ஆமாம், ஹேண்டில் பண்ணுற நான் சொல்லலை, நம்ம சொல்ல முடியல.
ஸோ அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது?
எப்போவுமே வந்து ஒரு தொழில் இருந்தால் சில இடத்துல வளைஞ்சு நெளிஞ்சு போகணும்னு சொல்லுவாங்க. இவங்க வளைஞ்சு நெளிஞ்சு போக மாட்டாங்க. அது பெரிய மைனஸ். ஏன்னா நான் கரெக்டாக தானே இருக்கேன் அப்படின்னு ஒரு அதீத குணம் இந்த துலா ராசிக்கு உண்டு. எப்போவுமே நான் கரெக்டாக இருக்கிறேன், நம்ம வந்து ஒரு நம்ம ஹெட் ஆஃப் the department நம்மகிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை எச்சா பேசிடுறாரு, மற்றவங்க யாரும் பேச மாட்டாங்க, நம்ம போய் முன்னாடி போய் பேசுவோம். ஏன்னா துலா ராசி துலா லக்னத்துக்கு நான் தப்பு பண்ணாதப்ப நீ எப்படி என்னை திட்டலாம், நீ எவனா வேணா இருந்துக்கோ அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இயற்கையாகவே இருக்கும். நம்ம இதை மற்றவங்களா என்ன பண்ணுவாங்க, சரி ஹெட் திட்டார் அவர் ஏதாவது எதிர்த்துட்டோம்னா நமக்கு வேலை போயிடும்னு பயப்படுவாங்க. ஆனால் துலா ராசியோ துலா லக்னமோ பயப்படாது. அதுதான் பெரிய பிரச்சனை. அப்போ இவங்க வந்து இவங்களால இந்த ஹேண்டில் பண்ண முடியாது. அப்போ இவங்க ஹேண்டில் பண்ணணும்னா அடங்கி போகணும். அடங்கி போவாங்களான்னா துலா ராசி துலா லக்னம் அடங்குவதில்லை. நான் பார்த்த வரைக்கும் பல ராசிகளை பல பேரை பார்த்துருக்கேன். துலா ராசி துலா லக்னத்தில் அடங்கி போகிறது கிடையாது. கொஞ்சம் விட்டு கொடுப்பாங்களே தவிர தொடர்ந்து அடிச்சிங்கன்னா அடுத்த நிமிஷம் எதிர்த்து நின்றுடுவாங்க. வேலையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல நீ கரெக்ட் பண்ணுறியா இல்லை தப்பாக பண்ணுறியா அப்படிங்கிற விஷயங்களை அவங்க வந்து ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆர்கியூ பண்ணும்பொழுது எந்த ஹெட்டுக்கும் பிடிக்காது. ஸோ வேலையை இழந்துருவாங்க. இதே தான் பிஸ்னஸ் பண்ணும்போது நம்ம வாடிக்கையாளர்கிட்ட நம்ம ஆர்கியூ பண்ணக்கூடாது, விட்டு கொடுத்துட்டு போனால் தான் நம்மளுக்கு தொழில் தொடர்ந்து வரும். ஆனால் இவங்களால் அது இருக்க முடியாது. நான் கரெக்டாக இருக்கும்போது நீ கரெக்டாக இருங்கிறத இவங்களுடைய வாதமாக இருக்கும். அதனால் இவங்களை கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் நல்ல திசாபுத்தியில் மனுஷன் நியாயமான மனுஷன் நம்பி ஒரு விஷயத்தை பண்ணலாங்கிற பேரை கொடுக்குறது இதே ராசி தான். அப்போ என்ன பண்ணலாம்னா நீங்கள் எது சரின்னு பண்ணுங்களோ அதை மட்டும் பண்ணுங்க, மாற்றி மட்டும் பண்ணிடுவாங்க.
இவங்களுக்கு வந்து எந்த அணிகள் வந்து நல்லது பண்ணும் சார்? குருவோட அணியா சுக்கிரனோட அணியா?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார அணி அப்படின்னு எடுத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சுக்கிரன், சனி, புதன், ராகு இது எதுவுமே நான் பொருளாதாரத்தை கொடுக்காது. இது எல்லாமே உயிர் காரகத்தை கொடுக்கக்கூடிய அணிகளாகத்தான் இது இருக்குது. அப்போ இவங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து ஒரு இடத்துல துலா லக்னத்துக்காரன் தோக்கறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்று புதன் திசை அல்லது சுக்கிர திசை அல்லது சனி திசை அல்லது ராகு திசை, இந்த திசைகளில் இது நாளில் ஏதாவது ஒன்று, எல்லாமே கிடையாது, நாளில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக தோப்பாங்க. ஏன்னா இது வந்து பொருளாதாரத்தை கொடுக்காத அணி சுக்கிரனுடைய அணி. அப்போது ஒரு எப்போ தெளிவாக தோப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன் திசை போகும்போது கவனமாக இருக்கணும். புதன் வந்து மிகப்பெரிய பொருளாதார இழப்பீடை கொடுக்கக்கூடிய ராசியாக இந்த லக்னத்துக்கு மாறுது. ஏன்னா விரையாதிபதினா உயிர் விரயம் இருக்கு, பொருள் விரயம் இருக்கு. நம்ம கடகத்துக்கு சொல்லியிருப்போம் புதன் என்பது உயிர் விரயம் தான், பொருள் விரயம் கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுவும் புதன் வந்து விரையாதிபதி தான். அதே துலாத்துக்கு விரையாதிபதி பொருள் விரயம், கடன்களால் அதீத கடன்கள் ஏற்பட்டு மைனஸ் ஆகக்கூடிய ராசி. அப்போ வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இவங்க வந்து புதன் திசையோ அல்லது புதன் சாரத்தில் நின்று ஒரு கிரகம் திசை நடத்தும் போதோ எல்லா விதத்திலையும் குறிப்பாக மெட்டீரியல் லைஃப்பில் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய ராசி இந்த லக்னம் வந்து இந்த துலா லக்னம். ராசி ராசி நான் சொல்ல அதுக்கு பேர் தான் ராசி ஆனால் ராசிக்கு பலன் கிடையாது, லக்னத்துக்கு தான் பலன். அப்போ அந்த லக்னம் வந்து புதன் திசையில் ரொம்ப கவனமாக இருங்க, அல்லது புதன் சாரத்தில் நின்று ஒரு கிரகம் திசை நடத்தும் போது கவனமாக இருங்க. அதுக்கு பதிலாக இந்த புதனோ சுக்கிரனோ சனியோ ராகுவோ உயிர்காரகத்தை கொடுத்துரும். நீங்கள் கேட்குற திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி விஷயங்களை இயற்கையாகவே உங்களுக்கு கொடுத்துரும். ஆனால் பொருளாதார பாவத்தை டோட்டலாக வாஷ் அவுட் பண்ணுறது இந்த நாளில் ஒன்று தான் இருக்கும். நீங்கள் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான சைனை அடையணும்னா இந்த புதன் வீட்டுக்கு நேர் ஆப்போசிட் வீடு பாருங்க, குருவினுடைய வீடு தான் வரும். இந்த துலாத்துக்கு மட்டும் குரு திசை என்னைக்கு போகுதோ அல்லது குருவின் சாரத்தில் நின்று என்னைக்கு ஒரு கிரகம் திசை நடத்துதோ மிகப்பெரிய ஒரு பொருளாதார பாசிட்டிவ் இருக்கும். ஆனால் பாருங்க, நிறைய வெளியே தப்பாக பேசுவாங்க. எப்படின்னா சுக்கிரனுக்கு குரு ஆகாது, இவர் எப்படி நல்லது இருக்குன்னு சொல்றாரு, இந்த ஆளுக்கு ஜோசியமே தெரியல அப்படிம்பாங்க. யதார்த்தமான உண்மை, நம்ம முன்னோர்கள் சொல்லப்பட்ட ஜோதிடம் எல்லாமே நீங்கள் கூட்டு குடும்பமாக இருக்கணும், மக்களுக்கு முக்கியத்துவம் தரணும், செஞ்ச சத்தியத்தை காப்பாற்றணும், அப்படி சொல்லி தான் அந்த ஜோசியத்தை சொன்னாங்க. பொருளாதார மெட்டீரியல் லைஃபுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை. அவங்க வந்து பொருளாதார மெட்டீரியல் லைஃபுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை. அப்போ பொருளாதார முக்கியத்துவம் கொடுக்காதவங்க அந்த உயிர்காரகத்தை வச்சு தான் அவங்க சொன்னாங்க. அப்போ தான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, குருவினுடைய அணி வந்து இந்த லக்னத்துக்கு வந்து நெகட்டிவ், உங்களுடைய குடும்ப வாழ்க்கை பிரச்சனை ஆகிடும், குழந்தை பாக்கியத்துக்கு தடை ஏற்படும் அப்படின்னு சொன்னதுனால தான் சுக்கிரனுக்கு குரு ஆகாதுன்னு சொன்னாங்களே தவிர மெட்டீரியல் லைஃப் சொல்லவே இல்லை. அப்போ மெட்டீரியல் லைஃப் துலா ராசி துலா லக்னத்துக்காரங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா குரு, கேது, சந்திரன், சூரியன், செவ்வாய் இது வரும்பொழுது தான் லைஃப்ல அடுத்த கட்டத்தை நோக்கி போகவே முடியும். இதுல அதீதமான பொருளாதாரம் எப்போ வரும் நீங்க பார்த்தீங்கன்னா, புதன் வீட்டுக்கு நேராக விரயபாவத்துக்கு நேர் ஆப்போசிட்டான குருவினுடைய வீடு வேலை செய்யணும். இல்லைன்னா குருவினுடைய சாரத்தில் நின்று கிரகம் திசை நடத்தணும். நடத்தினா மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை கண்டிப்பாக லாபத்தில் போய் முடியும். ஏன்னா மேசத்துக்கு நாங்கள் சொல்லியிருப்போம் பாருங்க, மேச ராசி மேச லக்னத்துக்கார ஒரு பாயிண்ட் கொடுத்துருப்பேன். ஏன்னா இது ஞாபகப்படுத்துறேன், அது வீடியோ இருக்கு போய் பாருங்க. மேஷ லக்னத்துக்கு குரு திசை நடந்தால் நெகட்டிவ்னு சொல்லுவோம், புதன் திசை நடந்தால் நன்மைன்னு சொல்லியிருப்போம். இது அப்படியே பாருங்க, மேசத்துக்கு நேர் எதிர் வீடு துலாம். அப்ப துலாத்துக்கு குரு வீடு நல்லவர், புதன் வீடு கெட்டவர். அதாவது மேஷத்துக்கு எது நெகட்டிவ் பண்ணுதோ அது இவருக்கு பாசிட்டிவும், மேஷத்துக்கு எது பாசிட்டிவ் பண்ணுதோ அது இவருக்கு நெகட்டிவும் பண்ணும். இயற்கையான கிரகங்களே அமைப்பே இப்படிதான். நம்ம இழந்தா அடுத்தவனுக்கு ஒன்று கிடைக்கும், அடுத்தவன் இழந்தானா அவன் நம்மளுக்கு ஒன்று கிடைக்கும். ஸோ இந்த இயக்கங்களே ஜோதிடத்தில் இப்படி தான் இருக்குது. இதைத்தான் நம்ம வந்து பேலன்ஸ் தேரிங்கிற அமைப்பில் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். சரி, விதிக்கு வரேன். இப்போ பொருளாதாரமாக நல்லா இருக்கணும் சார் துலா ராசிக்காரனா குரு, கேது, சந்திரன், சூரியன், செவ்வாய் இருக்கணும். அதில் குரு சாரத்தில் நின்று ஒரு கிரகம் திசை நடத்தும் போது மிகப்பெரிய பொருளாதார சம்பாத்தியம் நிச்சயம் உண்டு. அதுக்கு பதிலாக உறவுக்காரங்கள் அடிவாங்கும், அதை மட்டும் பார்த்துங்க. ஏன்னா மனிதர்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஒன்று போனால் ஒன்று கிடைக்குமா, இதுதான் கான்செப்ட். இருக்கிறத தேட மாட்டாங்க, இல்லாததை தேடிக்கிட்டே இருப்பாங்க. சார் என் அம்மா அப்பா பிரச்சனை சார், என் அம்மா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை சார், ஆறாம் இடம் வேலை செஞ்சாலும் ஒரு கர்மம் நடக்கும்னு சொல்கிறோம். அது அப்பாவுக்கு ஆகாத இடமும் கூட ஆறாம் இடம். அப்போ கவனமாக இருங்கன்னு சொல்லுவோம். சார் இப்படி எங்கள் அப்பா மேலே எனக்கு ரொம்ப அன்பாக இருக்குது சார், அவருக்கு ஏதாவது பிரச்சனை வருமா? அது சொன்னால் கிரகம் ஒன்றை கொடுத்தா அவனை எடுத்துரும். அதுதான் இது இம்பார்ட்டன்ட். இது 12ஆம் இடம் என்பது 7க்கு, அதாவது 12ஆம் இடம் என்பது உங்கள் லக்னத்துக்கு 12ங்கிறது 7ஆம் இடத்துக்கு அது 6, அவனுடைய 12ங்கிறது உங்கள் லக்னத்துக்கு 6. ரொட்டீன் லைஃபை சொல்லக்கூடிய இடம் தான் 6ஆம் இடம். அப்போது உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் இழக்கிறது 12ன்னா பெறுவது 6. அப்போ அந்த 6ஆம் இடம் வேலை செய்யும் பொழுது ஒரு உயிர்காரகத்தை கண்டிப்பாக மைனஸ் பண்ணும், கவனமாக இருக்கணும். இதில் மட்டும் பார்த்துட்டிங்கன்னா ஜெயிச்சிடலாம். பொருளாதாரம் கொடுக்கணும்னா நான் சொன்ன அந்த குருவை தொட்டுக்குங்க, அவர் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். அதை விட்டு போட்டு சுக்கிரனுக்கு குரு ஆகாது ஆகாது உட்காந்தீங்கன்னா நீங்கள் குரு திசையிலெல்லாம் அமைதியாக தான் உட்காந்துருப்பீங்க, ஒரு வேலையும் செய்ய முடியாது. ஸோ கவனமாக இருக்கு.
இவங்க என்ன மாதிரியான ஃபீல்டெல்லாம் இருப்பாங்க?
இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்துங்க, இவங்க துலாத்துக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சந்திரனுடைய வீடு தான். இந்த சந்திரன் வந்து பொருளாதாரத்தை தரக்கூடிய கிரகமாகவும் இருக்கார். பாருங்க, சந்திரனுடைய நட்சத்திரம் நேர் 5ஆம் பாவத்தில் இருக்கும். நேர் 5ஆம் பாவம் 1 5 9 தொடர்பு இருக்கும். முதல்ல துலா ராசி துலா லக்னத்துக்காரங்க ஒரு கம்பெனி ஓரியன்டாக இருந்தாங்கன்னா சந்திரன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனும் புதன் ரெண்டுமே காரியதரிசி சொல்லும். ஒரு HR டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு இயற்கையாகவே உண்டு. அதே போல் சந்திரனுடைய நட்சத்திரங்கள் 5ஆம் இடத்துல டீச்சிங் லைன் உங்களுக்கு பொதுவாகவே நல்லா இருக்கும். அதே போல் சந்திரனுடைய நட்சத்திரம் சனி வீட்டில் இருக்கிற நேர் எதிர்பாவத்தில் இருக்கிறதுனால 10ஆம் பாவத்துக்கு நேர் எதிர்பாவம், அதாவது துலாத்துக்கு 8 9 10ஆம் இடத்துக்கு நேர் எதிர்பாவத்தில் இருக்கிறதுனால இவங்க வந்து பாருங்க உணவு சார்ந்த தொழில்கள், இயற்கை விவசாயத்தில் மிக ஈடுபாடு இருக்கும். சந்திரனும் சனி வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தையும் சொல்லும். 5ஆம் இடத்து கூட தொடர்பு படும்போது ஆசிரியர் தொழிலை சொல்லும். சில பேர் வந்து இயற்கை விவசாயம், இயற்கைங்கிற இடம் வந்து 5ஆம் இடம். அப்போ சனி கூட சந்திரன் சேர்ந்து இயற்கை விவசாயத்தை பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படும். சந்திரனும் சனி பொதுவாகவே உணவு கடை, உணவு அதாவது ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் சொல்றாங்க இல்லைங்களா, அதில் வரும். அது சுக்கிரன் சம்மந்தப்பட்ட ஹோட்டல் மேனேஜ்மெண்ட். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பாடு மட்டும் போட்டு அனுப்பிச்சிருவாங்க. டிஃபன் ஐட்டம், சாப்பாடு ஐட்டம் இந்த மாதிரி பண்ணக்கூடிய அமைப்பு வரும். இயற்கையாக உணவு சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு இருக்கக்கூடியவர்கள் இவர்கள். ஸோ இந்த மாதிரி தொழில் எடுக்கலாம். நான் சொல்ல ஏற்கனவே சொன்ன மாதிரி பாவத்து கூட கனெக்ட் பண்ணணும். ஆனால் இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவத்துக்கு நேர் எதிர்பாவம் 4ல் சம்மந்தப்பட்டு உட்காந்துருப்போம். அப்போ 4, 10 வரும்போது விவசாயம், இயற்கை சார்ந்த உணவுகள், அதுக்கப்புறம் சனிச்சந்திரன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டாலே வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து கவுன்சிலிங் கொடுப்பாங்க, கவுன்சிலிங் டிபார்ட்மெண்ட்ஸு. அதே போல் வந்து இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் வரும். துலாம், விருச்சகம், தனுசு, மகரம் இந்த 4, 10க்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின்ட் வெஞ்சர் போட்டு பண்ணக்கூடியவங்க, ஒரு நிர்வாகத்தில் வந்து பார்த்திங்கன்னா டாப் மோஸ்ட் அதிகாரியாக இருக்கிறவங்க எல்லாமே இவங்க சந்திரன். இயற்கையாகவே அரசியல் ஈடுபாடும் வரக்கூடியவர்கள் இவர்கள். ஸோ அரசியலில் கூட போய் உட்காந்துக்கலாம்.
இவங்களுக்கு உண்டான வழிபாடுகள் சார். இப்போ வந்து டவுன்ஃபால் அப்படின்னு சொல்லி தசாபுத்திகள் எல்லாம் சொன்னீங்க இல்லையா, இவங்களுக்கு உண்டான வழிபாடுகள்.
அதாவது இவங்களை பொறுத்த பொருளாதார ரீதியாக நல்ல அதீத லாபம் வேணும், தொழில் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி வேணும்னு கேட்டிங்கன்னா சந்திரன் எந்த பாவத்தில் இருக்கான்னு பார்த்து ஒரு கோவில் நம்ம எடுப்போம் எப்போவுமே. அது வந்து நெகட்டிவாக பாசிட்டிவான்னு பார்ப்போம். நான் வந்து அபிஜித்துக்கு உண்டான கோவில்கள் மட்டும் சொல்கிறேன். சந்திரனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய, நீங்கள் வந்து திருப்பதி போகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் அதை சொல்கிறத விட நான் திருச்செந்தூர் போங்க, ஏன்னா அது கடல் சார்ந்த பகுதிகள். முதல்ல வந்து அந்த வேவ் லென்த் எங்கே இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அதே போல் சந்திரனுடைய தன்மை முழுசாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் கிடைக்கும். அதே போல் அந்த கடல் அலைகளை பார்ப்பது மிகப்பெரிய சிறப்பு. சந்திரன் வந்து எந்த கிரகத்துக்கூட தொடர்பு இருக்காரோ அதை சார்ந்த ஒரு கோவில் தான் நம்ம பொதுவாக சொல்லுவோம். நாங்கள் சொல்கிறது என்னன்னா, உங்களால் கோயிலுக்கே போக முடியாது, செலவு பண்ண முடியல, டெய்லி சந்திர தரிசனம். எப்படி காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணுறீங்களோ அதே போல் சந்திர தரிசனம்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அது பௌர்ணமி பௌர்ணமி அன்னைக்கு ரெகுலராக பண்ணுங்க, உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான இஷ்யூஸ் நடக்கும். குறிப்பாக புத்தாடைகள் அணிகிறது ரொம்ப இதாக இருக்கணும். உங்களுக்கு அபிஜித் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா புதுசுன்னு அர்த்தம், வெற்றின்னு அர்த்தம், நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. அதில் அந்த அபிஜித் அப்படிங்கிற விஷயங்களுக்கு நீங்கள் பார்க்க வேண்டியதே வந்து பார்த்தீங்கன்னா புத்தாடைகளை அணிஞ்சிட்டு பௌர்ணமி தரிசனம் பண்ணலாம். சார் ட்ரெஸ்ஸு வாங்குறதுக்கே இல்லைன்னா நீட்டாக அயன் பண்ணி ட்ரெஸ்ஸை போடுங்க, இதுவே உங்களுக்கு அபிஜித்தா வேலை செய்யும். குறிப்பாக வந்து சிவன் கோவிலில் நடக்கக்கூடிய அன்னாபிஷேகம், அதில் கலந்துக்கிட்டு அந்த அன்னதானத்தை வாங்கி சாப்பிடுங்க. நான் ஏற்கனவே சொல்ல அபிஜித்துக்கு உண்டான விஷயங்களை நம்ம இன்டேக் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அதில் குறிப்பாக சிவனுடைய ஸ்தலத்தில் அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க, அதில் போய் வாங்கி சாப்பிடுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கஷ்ட காலம்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், புதனுடைய திசை ஆகவே ஆகாது. நல்ல திசைகள் அப்படின்னா குரு தான். ஸோ குருவினுடைய ஸ்தலங்களை நீங்கள் தொடலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா குருவினுடைய ஸ்தலத்தில் மிக முக்கியமான ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்லக்கூடியது வந்து அந்த திருச்செந்தூர் வழிபாடு எடுத்துக்கலாம். ஏன்னா குரு சந்திரன் தொடர்பு இருக்கக்கூடிய அமைப்பு அது தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். சார் நான் குரு வந்து எனக்கு செவ்வாய் வீட்டில் இருக்காரு அப்படின்னா சுவாமி மலை போங்க, அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் கொடுக்கும். இதே வந்து குரு வந்து உங்களுடைய புதனுடைய வீட்டில் இருக்காரு அப்படின்னா குருவுக்கு நாங்கள் தொடமாட்டோம். இருந்தாலும் குரு புதன் கூட தொடர்பு பெறும்போது பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு ரெகுலராக பண்ணுங்க, மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் கிடைக்கும்.
ரொம்ப சிறப்பாக வந்து துலா லக்னத்தோட குணாதிசயம், அவங்களுக்கு உண்டான பலன்கள் எல்லாமே வந்து பார்த்தோம். ஸோ அடுத்த எபிசோடில் வந்து இன்னொரு லக்னத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
வாழ்க.